அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ குரு பகவான் நீச்சமடைந்திருந்தால் அந்த குரு பகவானுக்கு பரிகாரம் செய்வது மிக சிறப்பு. அதாவது பரிகாரம் என்பது கிரக பலனையோ வரும் விதி பலனையோ தடுத்து மாற்றி அமைக்க வழிவகுக்காது. நீச்சமற்ற குருக்கு பரிகாரம் செய்தால் உச்ச பலனை கொடுக்காது. அதேபோல் நீச்சப்பற்ற குருவினால் நடக்கும் கெடுபலனை தாங்கும் மனநிலையை ஒரு ஜாதகருக்கு உருவாக்கும். மழை காலத்தில் குடைப்பிடித்து செல்வதால் மழை நீர் தலையில் விழாதபடி பாதுகாப்பு தருவது போல் ஆகும். அதனால் மழை நிற்காது. அந்த மழை சாரலுடன் செல்லும் இடத்துக்கு செல்வது போல்தான் இந்த பரிகார பூசைகள் முறைகள். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு சுண்டக்கடலை வைத்து பூசை செய்து அர்ச்சனை செய்யலாம். அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து மஞ்சள் நிற மலர்களை, அதாவது எடுத்துக்காட்டுக்கு சாமந்தி மலர் மஞ்சள் அல்லது முல்லை மலர் மாலை சாற்றலாம். தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு நெற்றியில் கஸ்தூரி திலகம் பொட்டு வைத்து வழிபாடு செய்யலாம். வசதி உள்ளவர்கள் தட்சிணாமூர்த்திக்கு நவகிரகங்களுக்கும் யாகம் வளர்க்கலாம். நவகிரக சன்னதியில் குருக்கு அபிஷேகம், அர்ச்சனை, பூசை செய்யலாம். முக்கியமாக குருவின் அதிதேவதை தட்சிணாமூர்த்தி என்பதால் அவருக்கு பூசை வழிபாடு செய்வது உத்தமம் ஆகும். நவகிரகங்களில் குரு கிரகத்துக்கு செய்த அர்ச்சனை பொருட்கள், தேங்காய், பழம் ஆகியவற்றை கோயிலிலே தானம் செய்து விட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் வீட்டுக்கு எடுத்து வரக்கூடாது. ஆனால் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்த பிரசாதங்களை வீட்டுக்கு எடுத்து வரலாம். கோயிலுக்கு சென்று வழிபாட இயலாதவர்கள் வீட்டிலேயே தட்சிணாமூர்த்தி படத்தின் முன்பாக அமர்ந்து குத்துவிளக்கு தீபம் ஏற்றி, அது கூட ஒரு மண் விளக்கு ஏற்றி குருவுடைய பாராயணம், அதாவது மந்திரங்கள் சோனங்கள் செய்யலாம். மிகவும் நன்மையை ஜாதகருக்கு தரும். நவகிரக வீட்டில் வைத்து, அதாவது வீட்டில் நவகிரகங்களை வைத்து வழிபடக்கூடாது. ஆனால் தட்சிணாமூர்த்தி படத்தை வைத்து வழிபடலாம். அது சிறப்பான பலன்களை அந்த ஜாதகருக்கு பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.